மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் அளித்துள்ளார்கள். நிகழ்ச்சியின் அடுத்து தலைமை உரையாற்ற நமது கழக துணைத் தலைவர் ஐயா கலிபூன்றன் அவர்களை அன்புடன்.
அனைவருக்கும் தந்தை பெரியார் நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தந்தை பெரியார் நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு சிறப்பாக இங்கு வருகை தந்தது தந்தை பெரியார் பிறந்த நாளை ஒட்டியும் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டை ஒட்டியும் விடுதலையில் ஒரு மலர் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனை வெளியிட்டு இங்கு நிறைவாக கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய பாரம்பரியமான இயக்க குடும்பத்தைச் சேர்ந்த நமது அன்பிற்கும் மதிப்புக்குரிய திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய தலைவர் மாண்புமிகு சுபவீ அவர்களே, எங்க இருந்தாலும் வந்துடுவார்கள். இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைத்தும் மலர்களை பெற்றுக்கொண்டும் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொருளாளர் மாண்புமிகு குமரேசன் அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்தி சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் அன்புராஜ் அவர்களே, கழகத்தினுடைய செயலவை தலைவர் வீரமர்த்தினி அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் இன்பக்கனி அவர்களே, மதிவதனி அவர்களே, பொதுத்துறையாளர் கழகத்தினுடைய மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாநில அமைப்பாளர் தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, புதுமை இலக்கிய தங்களுடைய தலைவர் பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சுரேஷ் அவர்களே, மு. சண்முகப்பிரியன் அவர்களே, we. Thangamani அவர்களே, தொண்டரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய பொருளாதார ஐயா ஜெயரஞ்சன் அவர்களே, நம்முடைய அன்புக்குரிய புலவர் ப. வீரமணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீர்மான குழு செயலாளரும் சீரிய சுயமரியாதைக்காரருமான மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்குரைஞர் புகழேந்தி அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் வேல்சூர் நெடுமாறன் அவர்களே, மற்றும் இங்கே பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெருமக்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் விழிக்க விரும்புகின்றேன். அதே போல கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கக்கூடிய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே, இங்கே இரண்டு இளைஞர்களை அறிமுகப்படுத்துவதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். அதில் ஒருவர் நம்முடைய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அதே போல இந்திரகுமார் தோழி அவர்கள், தேரடி தேரடி அவர்கள். இவர்களை தொலைக்காட்சி பேட்டிகள் மூலமாக அறிமுகம் பெற்றோம். அடுத்த தலைமுறை எழுச்சியோடு எழுந்து நிற்கிறது என்பதற்கு இவர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. தலைவர் ஆசிரியர் அவர்கள் கேட்டார்கள், இவர்களெல்லாம் யார் என்று. தொலைக்காட்சியிலே கண்டுபிடிக்கப்பட்ட வைரங்கள் என்று சொன்னேன். அவ்வளவு சிறப்பாக ஆழமாக தரவுகளை திரட்டி எதிரிகளுடைய மென்னியை பிடிக்கின்ற அளவிற்கு அந்த கருத்து பரிமாற்றம் செய்கின்ற அந்த அருமையான தோழர்கள் தோழர்களையும் அன்புடன் இந்த நேரத்திலே வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதேபோல நன்றி உரை கூறக்கூடிய வடசென்னை மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, இணைப்புரை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய களம் அமைப்புடைய தலைவர் இறைவி இறையன் அவர்களே, மற்றும் குடும்பம் குடும்பமாக வந்திருக்கக்கூடிய அருமை பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நமது தலைவர் ஆசிரியர் இங்கு இல்லை. ஆனாலும் வழக்கமாக வருகின்றவர்களை விட அதிக குடும்பங்கள் வந்து சேர்ந்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஜப்பானில் நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் தந்தை பெரியார் பிறந்தநாள் விழாவிலே பங்கு கொண்டார். இன்றைக்கு சிங்கப்பூரில் நடைபெறக்கூடிய தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜப்பானிலே எம் எம் அப்துல்லா அவர்கள், எம்பி அவர்கள் கலந்து கொண்டு அண்ணாவை பற்றி சிறப்பாக உரையாற்றினார்.
என்றைக்கோ புரட்சி கவிஞர் சொன்னார் தந்தை பெரியாரை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில். அது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இப்பொழுதெல்லாம் நான் அதிகமாக கருத்துக்களை சொல்வதில்லை. நான் என்ன புதுசாக கருத்து சொல்ல போறோம், நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளை மட்டும் சொல்வதை ஒரு முறையாக கொண்டிருக்கிறேன். அது கருத்துக்களை சொல்வதை விட அவர்களை சிந்திக்க செய்யும் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கையின் அடிப்படையிலே அந்த முறையை நான் கையாண்டு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்திலே தந்தை பெரியார் பிறந்தநாள் விழா நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானில் நடந்து கொண்டிருக்கிறது. கழகத்தினுடைய வெளியுறவு செயலாளர் தோழர் கருணாநிதி அவர்கள் அகில இந்திய முழுமையிலும் அவர் சுற்றுப்பயணம் செய்து பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்பினுடைய தலைவர் என்ற முறையில் தந்தை பெரியாரை அவர் கொண்டு சேர்த்திருக்கிறார். எங்கு பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்திற்கு முன்னாலே பஞ்சாபிலிருந்து ஒரு புத்தகம் வந்தது. ஆசிரியர் நமக்கு ஒன்றும் புரியல, அது பஞ்சாப் மொழினே தெரியல. அதை பஞ்சாப் மொழி தெரிந்த ஒரு தோழரிடம் அனுப்பி என்ன என்று கேட்டபொழுதுதான் திராவிட கழகம் வெளியிட்ட தி கலெக்டட் ஒர்க்ஸ் ஆஃப் தந்தை பெரியார் என்ற நூலை பஞ்சாபில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நமக்கு அவர்களுக்கும் தொடர்பு இல்லை. அடுத்து வங்காளத்திலிருந்து ஒரு புத்தகம் வந்துச்சு, வங்க மொழி. அதை பற்றி நமக்கு ஒன்றும் புரியவில்லை. பல்கலைக்கழகத்திலே வங்க மொழி தெரிந்த பேராசிரியர் கேட்டபொழுதுதான் தந்தை பெரியாருடைய ராமாயண பாத்திரங்களை மொழிபெயர்த்திருக்கிறார் வங்க மொழியில். ராமாயண பாத்திரங்கள் மறந்துவிடக்கூடாது. தந்தை பெரியார் ஐம்பது ஆண்டு ஆயிற்று மறைந்து, ஆனால் அன்றாடம் அவர் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறார், பேசும் பொருளாக. அதுதான் புரட்சி கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஜாதி ஒழிப்புக்காக சட்ட எரிப்பு போராட்டத்திலே மூன்றாண்டு வரை தண்டனை பெற்றவர்களுக்கு, விடுதலை பெற்றவர்களுக்கு ஒரு பெரிய விழா சிதம்பரத்திலே பேரணியோடு நடைபெற்றது. அந்த விழாவுக்கு தலைமை தாங்கியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஒரு உழவன் உழைத்திடம் சொல்லுவது போல, அது யாரு அந்த ரதத்துல போறாரு, அவர் யாரு அப்படி என்று மனைவி கேட்க தன்னுடைய குடும்ப தலைவரிடம் சொல்வது போன்ற பாட்டு.
துண்டு செய்து பழுத்த பழம் என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அதெல்லாம் மண்டை சுரப்பை உடைத்து. நீங்க பார்க்கிறோம், தந்தை பெரியாருடைய கருத்துக்களை உலகம் முழுவதும் நம்மை அறியாமலேயே, நம்முடைய முயற்சி இல்லாமலேயே, நம்முடைய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் சிக்காகோ சென்ற பொழுது அங்கே பெரியார் பன்னாட்டு அமைப்பினர் வரவேற்று சிறப்பு பரிசிலை அளித்திருக்கிறார். அவருக்கு ஆச்சரியம். இப்படி உலகம் தழுவிய அளவிலே தந்தை பெரியார் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாழ்க பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல். இளைஞர்கள் தேடி வருகிறார்கள். இந்த பாசிச நோய்க்கான மருந்து அது ஈரோட்டு மூலிகைதான் என்பதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டார். திருப்பத்தூரிலே தந்தை பெரியாருடைய சிலையின் கையை யாரோ காலையில் இரவோடு இரவாக அவருடைய வீரர்கள் அவர்கள் உடைத்து விட்டார்கள். காலையில சாலை மறியல் நடக்குது. நாமம் போட்டவன் உட்கார்ந்துருக்காங்க, பட்டடிச்சவன், காய் வெட்டி கட்டினவன் எல்லாரும் உட்கார்ந்து. நம்முடைய தொலைக்காட்சி நிருபர்கள் அவர் ஒரு நாமம் போட்டிருக்கின்ற அந்த காய் வெட்டி கட்டின மைக்க நீட்டாரு. நீங்க உங்களை பார்த்தா கடவுள் நம்பிக்கை உள்ள மாதிரி இருக்குது, பெரியார் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அவர் சிலையை உடைச்சா நீங்க ஏன் சாலை மறியல் பண்றீங்க? யோ சொன்னாரு. எனக்கு தெரியாத அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னது. என் பையன் அமெரிக்காவில இன்னைக்கு இன்ஜினியரியா, அந்த கிழவன் போட்ட பிச்சையா? ஆகவே பெரியாருடைய பயணத்தை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், மருத்துவக் கல்லூரியில் படிப்பதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. அடிக்கடி சொல்லி பழக்கம். எனக்கு சமீபத்தில் ஒரு செய்தி கிடைச்சது. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் வித்துவான் படிப்பதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும், தமிழை படிப்பதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. அப்பொழுது கல்வி அமைச்சராக இருந்த பாத்திரம் அதுக்குன்னு ஒரு அரசு ஆணை போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு அரசு ஆணை எண் ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு நாலு எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ்நாட்டில் தமிழை படிப்பதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை வருவதற்கே போராட வேண்டியிருந்திருக்கிறார்கள். நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் போராடி இருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள்.
அதற்கு முன்பெல்லாம் கல்லூரியில் சேர்வதற்கு முதல்வர் பிரின்சிபால் தான் மாணவர்களை சேர்ப்பார்கள். அப்பொழுதெல்லாம் யார் இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் தான் பணக்கரசு அவர்கள், அப்பெல்லாம் பிரீமியர் பிரைம் மினிஸ்டர் சென்னை மாநிலத்திற்கு, சென்னை மாநிலத்தோடு ஆந்திராவில் சில பகுதி, கேரளாவில் சில பகுதி, இப்படியெல்லாம் இருந்த காரணத்தினால பிரீமியர் பணக்கரசர் தான் கல்லூரி கமிட்டின்னு போடுறாரு. ஏன்னா யாரோ ஒரு முதல்வர் பிரின்சிபாலா இருந்துட்டு யாரையோ சேர்த்து இருக்கான். அப்புறம் கல்லூரி கமிட்டின்னு போட்டு அவங்க தான் மாணவர்களை சேர்ப்பார்கள். அதற்கான அவசியம் இருந்திருக்கிறது. எப்படியாப்பட்ட அடிப்படையான பணிகளை எல்லாம் நம்முடைய இயக்கம் திராவிட இயக்கம் செய்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய அவசியம். பச்சையப்பன் கல்லூரி, அங்கே தாழ்த்தப்பட்டவர்களையும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சேர்ப்பது கிடையாது. இவ்வளவுக்கும் அதை உருவாக்கணும் பச்சையப்ப ஒரு தமிழர். என்ன காரணம் சொன்னாங்க? பச்சையப்ப இந்து, இந்துக்கள் சேர்ந்த மாணவர்கள் தான் சேர்ப்போம் அப்படின்னா தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் இல்லை. அதற்காக பல மாநாடுகளில் தந்தை பெரியார் தீர்மானம் போட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நெல்லையிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மதுரையிலும் பார்ப்பனர் அல்லாதார் இளைஞர் மாநாடு. அந்த மாநாடுகளில் தீர்மானம் போடுறாங்க. பச்சையப்பன் கல்லூரிகளில் தாழ்த்தப்பட்டவர்களையும் சிறுபான்மையரையும் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் போடுகிறார்கள். நினைச்சு பாருங்க, இதெல்லாம் நாம் கடந்து வந்த பாதை என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இடஒதுக்கீடு நீதி கட்சி ஆட்சி காலம். ஐயா சொன்னார், காங்கிரஸ்ல இருந்த பொழுதே தந்தை பெரியார் அதற்காக போராடினார். அந்த சமூக நீதிக்காகத்தான் வெளியேறினார். இன்றைக்கு அந்த காங்கிரசுடைய இளந்தலைவராக அழைக்கக்கூடிய ராகுல் காந்தி, அது என்ன ஐம்பது விழுக்காடு என்கின்ற எல்லை, அந்த கோட்டை உடைப்போம். எந்த காங்கிரஸ் தந்தை பெரியார் இருந்தாரோ அந்த காங்கிரஸ் கட்சியுடைய இளந்தலைவர் இடஒதுக்கீடுக்கு சீலிங் கூடாது. செய்தியாளர்களை சந்திக்கிறார். உங்களை எத்தனை பேர் ஓபிசி இருக்கிறார்?
மாற்றம் என்பதுதான் மாறாதது. மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தந்தை பெரியார் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் நேரடியாக அரசியலுக்கு செல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் பெரியார் என்ன நினைக்கிறார், விடுதலையுடைய தலையங்கம் என்ன என்பதை பார்த்து பார்த்து செய்தார். ஒரு செய்தி சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் தந்தை பெரியார் அவர்கள் இந்தியை எதிர்த்து தேசிய கொடியை எரிப்பேன். பெரிய அதிர்ச்சி. உலகத்துல தேசிய கொடியை எரிச்சவங்க கிடையாது, சட்டத்தை எரிச்சவங்க கிடையாது. அப்பொழுது நேரு பிரதமர், காமராஜர் கூப்பிடுறாரு, என்ன நீங்களும் ராமசாமி கட்டி போடுறீங்கன்னு சொல்றாங்க. இதே வார்த்தையை உங்க நண்பர் தேசிய கொடியை இருக்கிறங்கிறாரு, நீங்க பேசாம இருக்கீங்களா? அப்ப காமராஜர் சொன்னார், பெரியார் எனக்கு நண்பர் தான், ஆனா பெரியார் இந்திக்கு நண்பர் இல்லையே. காமராஜர் நண்பர். அதனால இந்தி நீங்க திணிக்கிறீங்க, அதனால இருக்கிறாங்க. சரி, இல்ல இன்னும் உறுதிமொழியை கொடுங்க அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. அந்த மாதிரி உறுதிமொழியை கொடுக்கிறாங்க. அது முக்கியமானது, அந்த வாசகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை காமராஜர் அவர்கள் தன்னுடைய செயலாளர் மூலமாக தந்தை பெரியாருக்கு அனுப்பி, என்ன கவனிக்கணும், ஐயா அரசியலில் ஈடுபடல, ஆனால் ஒரு முதலமைச்சர் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது அது சரியா இருக்கிறதா, திருத்தங்கள் தேவையா என்று தந்தை பெரியார் கேட்டுதான் அந்த அறிக்கை வெளிவருகிறது. அதே போல அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணம் சட்டத்தை கொண்டு வருகிறார். எல்லாம் முழுமை பெற்றாகிவிட்டது. ஜஸ்டிஸ் மோகன் கொண்டவங்களா பார்த்தாச்சு. இரண்டு நாட்களில் சட்டமன்றத்திலே வெளியிடுகிறார். அப்பொழுது அண்ணா என்ன செய்தார், சட்ட அமைச்சர் மாதவன் அவரிடத்தில் சட்ட முன்னோடியை கொடுத்து, ஐயா ஒரு ஐயா ஆக்சுவலி இல்லை, ஆசிரியர்கள் அந்த சுயமரியாதை திருமண சட்ட வடிவத்தை ஒவ்வொரு வழியா படிக்கிறார். அப்படி படித்துக் கொண்டே வரும்பொழுது ஒரு இடத்துல நிறுத்து நிறுத்துங்கிறார் ஐயா. என்னங்க ஐயாங்கிறார், எங்கேயும் ஒரு இடத்துல இருக்கிற கார்லண்டிங் அண்ட் டையிங் தாலி, மாலையையும் போடணும் தாலியும் கட்டணும் இருக்கு. ஆமா ஐயா, அந்த அண்டை எடுத்துட்டு ஓஆர் ஆர்னு போட சொல்லுங்க.
பெரியாருக்கும் சட்டம் படிச்சவர்கள் ஜஸ்டிஸ் மோகன் பார்த்திருக்காரு, அண்ணாவுடைய செயலாளர்கள்லாம் பார்த்திருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தோன்றாத அந்த நுண்ணறிவு. சரி, அண்ணாட்ட சொல்றேன், நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற அண்ணா வீட்டுக்கு இரவுல தான் ஐயா ஆசிரியர் அவரை கூப்பிடுவார். என்ன அவர் வந்தோடனே ஐயா என்ன சொன்ன என்ன சொன்னாரு ஒரு ஆர்வத்தில் கேட்கிறாரு. ஐயா ஒரு முக்கியமான புள்ளியை தொற்றிருக்காங்க. என்ன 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 சொல்றாரு, கார்லிங் அண்ட் டையிங் தாலி, அந்த அன்று எடுத்துட்டு ஓ ஆர் போட சொல்றாங்க. கொஞ்ச நேரம் அண்ணா அமைதியா இருந்துச்சு. வீரமணி, நான் எம்ஏ படிச்சேன், நீங்க என்னை விட எம்ஏ பிஎல் படிச்சவங்க. ஜஸ்டிஸ் மோகன் இயக்க வழியா வந்தவர், அவரும் பார்த்துட்டாரு. அவர்கள் எவருக்கும் தோன்றாதது பெரியாருக்கு, அதனால்தான் அவர் பெரியார் சொல்ல. இப்படி பல செய்திகளை சொல்லிக் கொண்டே போகலாம். நம் நாட்டு படிப்பு என்பது ஐயா மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் வயிற்று கொழுப்புக்கு ஒரு லைசன்ஸ், அவ்வளவுதான். அந்த படிப்பு பகுத்தறிவை வளர்ப்பதற்கோ வளர்ச்சிக்கோ பயனில்லை என்பதுதான் தந்தை பெரியாருடைய கருத்தாக இருந்தது. ஆக இரண்டு மூன்று தகவல்களை சொல்லிவிட்டேன். எனக்காக நான் ஒதுக்கி கொண்ட நேரம் பதினைந்து. நன்றி, வணக்கம்.
துணைத் தலைவர் அவர்களுக்கு.